அனைவருக்கும் இனிய செவ்வாய்க்கிழமை காலை வணக்கங்கள். இன்று செவ்வாய்க்கிழமை என்றாலே ஒரு அம்பாளின் வழிபாட்டுக்குரிய ஒரு புனிதமான ஒரு நாள். அதிலும் தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ஆலயத்தில் வெள்ளிக்கிழமைகளிலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் தான் அம்பாளுக்கு விசேட பூசைகள் நடைபெறும். ஏராளம் பக்தர்கள் வருவார்கள். அப்படி சிறப்பு மிக்க ஒரு கோயில். அதுபோல் இந்தியாவில் பல மிகப்பெரிய கோயில்கள், மதுரை மீனாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன், மாங்காட்டு அம்மன், இப்படி ஏராளம் அம்மன்கள் நான் போயிருக்கிறேன். 2010ஆம் ஆண்டிலே எனக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. 24 நாட்கள் அந்த சமய சுற்றுலா, அதில் 64 கோயில்கள். உண்மையில் தென்னிந்தியாவில் இருக்கின்ற அத்தனை பிரபல கோயில்களையும் தரிசித்தோம். அப்பொழுது நான் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, பல கோயில்கள், திருவேற்காடு, மாங்காட்டு அம்மன், இன்னும் நிறைய அதையெல்லாம் அப்படியே எழுதி வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் பயணம் செய்யும் பொழுது நான் அப்படியே எந்தெந்த ஊருக்குள்ளால எங்களுடைய வாகனம் செல்கிறான்னு கவனித்து கவனித்து நான் எழுதி வச்சேன். ஒவ்வொரு நாளும் பயணம் அப்படியே 64 கோயில்களுக்கு சென்றோம். ஊட்டி, காஷ்மீர், எல்லா இடமுமே உண்மையிலே அந்த அழகான இடங்கள் எல்லாமே பார்த்தோம். கடைசியில் ஒன்றைத்தான் பார்க்க முடியவில்லை. அது மிகவும் கவலை. என்னென்று கேட்டால், சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆசிரமத்துக்கு செல்ல வேண்டும் என்று தான் புட்டபர்த்திக்கு போவதற்காக நாங்கள் ஆந்திராவை நோக்கி பயணித்து கொண்டிருந்தோம். கடைசியாக ஆந்திராவுக்குள்ளேயே நுழைந்து விட்டோம். அந்த நேரம் அங்கே யாரோ ஒரு அமைச்சர் தலைமையிலே ஒரு ஹர்த்தால் நடந்தது. தெருவெல்லாம் டயர்கள் போட்டு கொளுத்தி கொண்டிருந்தார்கள். எமக்கோ மொழி தெரியாது. எமது வாகனம்தான், வேறு ஒரு வாகனத்தையும் காணவில்லை அந்த இடத்தில். நாம் தெரியாமல், எங்களுக்கு விவரம் தெரியாமல் போய்விட்டோம். என்ன செய்வது, மொழியும் தெரியாது. எமது மொழி அவர்களுக்கு தெரியாது, அவர்களுடைய மொழி ஆந்திர மொழி எமக்கு தெரியாது. நல்ல வேளை எங்களுடைய தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு டிரைவர் தான் அந்த வாகனத்தை ஓட்டி வந்தவர். அவருக்கு கொஞ்சம் பாதைகள் தெரியும். எனவே பிரதான வீதிகளுக்கு விடாமல் கிராமப்புறங்கள், வயல்கள், இப்படியான இடங்களுக்குள்ளாலே அந்த வாகனத்தை செலுத்தி ஒரு மாதிரி திரும்பி வந்தோம். உண்மையில் சாய்பாபாவை பார்க்க கிடைத்த ஒரே ஒரு அருமையான சந்தர்ப்பம் எனக்கு தவறி போனது. அது மிகவும் கவலை. அடுத்தடுத்த ஆண்டுகளில் சாய்பாபா மோட்சம் எய்திவிட்டார். எனவே அவரை இனி திரும்ப பார்க்கின்ற அந்த பாக்கியம் ஒருபோதும் கிடைக்கப் போவதில்லை. என்ன செய்வது, அது மிகவும் கவலை தான். நமக்கு கிடைக்கின்ற போது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளென்று அந்த ஏனைய கோயில்கள் அத்தனையும் கிடைத்தது, சாய்பாபாவை பார்க்க கிடைக்கவில்லை.
மாங்காட்டு அம்மன் கோயில் போன போது நான் ஒரு முக்கிய பிரார்த்தனை நேர்த்தி வைத்து அங்கே அம்மனுடைய ஒரு பெரிய சூலத்திலே எல்லாரும் மஞ்சள் துணிகளில் பட்டு துண்டுகளில் நேர்த்திகள் கட்டியிருந்தது. நானும் பார்த்து ஒரு நேர்த்தி கட்டினேன். என் தாய் என்னை கைவிடவில்லை. நான் வந்தேன். எனக்கு வந்து மிகச்சில மாதங்களிலே நான் எதை எதிர்பார்த்து நேர்த்தி வச்சேனோ அது நிறைவேறியது. அது எனக்கு அம்மாள் ஆட்சி தந்த எனக்கு ஒரு அருள், ஒரு அனுக்கிரகம் என்று தான் சொல்ல வேண்டும். அதுபோல் வல்லைக்கோட்டை முருகன் போன போதும் எனக்கு ஒரு அதிசயம், உண்மையில் ஒரு தெய்வ அதிசயம். எமது குழுவில் எல்லாமே 12 பேர் இருந்தது. 12 பேரும் சேர்ந்து போனோம். ஆனால் அந்த பூசகர் வந்து கோயில் பிரசாதத்தை அர்ச்சனை செய்து தேங்காய் அந்த பிரசாதங்களோடு அப்படியே கொண்டு வந்து எனது கையில் தந்துவிட்டு போனார். அது எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் உண்மையில். என்ன 12 பேர்லேயும் ஏதோ என்னுடைய கையில் அந்த கடவுளுடைய இது கிடைத்தது. எனக்கு மிகவும் சந்தோஷம். வெள்ளைக்கோட்டை முருகனில் எனக்கு மிகவும் விருப்பம். அதில் இனி ஒரு சந்தர்ப்பம் வந்தாலும் நான் போனால் முத்துமாரி அம்மன், KK நகர் முத்துமாரி அம்மன், வல்லைக்கோட்டை முருகன், மாங்காட்டு அம்மன், இதை 3 பேரையும் தவற விடக்கூடாதுன்றது விருப்பம். என்னுடைய ஆசை கடவுளால் நிறைவேற வேணும் என்று வேண்டுகிறேன். மற்ற கோயில்கள், அறுபடை வீடு எல்லாமே பார்த்தோம். ஊட்டியில் கூட அந்த ரோஸ் கார்டன், படகு வீடு, இன்னும் கணக்க இடங்கள், அந்த பொற்கோவில் நிறைய இருக்கிறது. அரண்மனை, மைசூர் ராஜாவுடைய பேலஸ் அரண்மனை, மிகவும் அழகான அரண்மனை. அங்கே தான் சந்திரமுகி படப்பிடிப்பு நடந்ததும் வசந்த மாளிகை படப்பிடிப்பும் என்று எமக்கு வழிகாட்டியாக வந்தவர் சொன்னார். இப்படி எல்லாம் கடவுள் அருளால் கிடைத்தது. இந்த இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய.